பந்தினை போட திருப்ப Valasseripatti வீரர் அவர்கள் உங்கள் முன்னால் களமிறங்க உள்ளார்.
டோர்னமெண்டோட another one first one match Balan Nagar versus Valaseripatti. பாலநகருக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் பாலா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Valaseripatti Umesh.
Ready set.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் இந்த மேட்சை.
அருமையான பந்து வீச்சு, அருமையான பந்து வீச்சு வளர்ச்சிப்பட்டி அணியின் சிறந்த
டாட் பால்.
அடுத்த பந்தினை வீச
பாலோட செகண்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு.
அரு
சிறந்த ஒரு ஆட்டமாக அடித்துள்ளார் பந்தை.
மிட் விக்கெட்டில் ஒரு ஃபீல்டரையும் வச்சிருக்காங்க. ஆகாஷ் இருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப்,
ஒன்று
சிங்கிள். ஒன்று பேட்ஸ்மேன் இருந்தால் மாமுண்டி ஆன் ஸ்ட்ரைக். சான்ஸ் பார் கையில் பட்டு போயிருக்கு.
கேட்சாகுமா?
பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண சிங்கிள் ஓட்டாங்க.
இல்லை இல்லை, ஒரு ரன்கள் மட்டுமே பெற்று தந்துள்ளது வளர்ச்சி.
பார்த்து கொண்டிருக்கிறார் பேட்ஸ்மேன் அவர்கள்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே விக்கெட் தாண்டி போயிடுச்சுங்க.
பவுண்டரி ஆகுமா?
ஃபாஸ்ட்டாக போன காரணத்தினால பிடிக்க முடியல. பவுண்ட்ரி போயிருக்கு. இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி பாலா பேட்லேருந்து வந்திருக்கு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
முறையில் நான்கு ரன்களை தனது அணிக்காக. இதோ அடுத்தது ஒரு பந்தை
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் சூப்பராக ஆனாருங்க.
எதிர்நோக்கி உள்ளார். ஆஃப் திசையில் அடித்துள்ளார்.
இதுவும் கேப்பில் போயிருக்கு.
அது நான்கு வெற்றி தருமா?
சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. இங்கே boundary back to back ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்டரி அடிச்சிருக்காரு எங்கள்
Super nice excellent boundary.
கிளியர்.
பாலா பேட்டில் இருந்து. பாலோட லாஸ்ட் ஒன் சான்ஸ் பார் இதுவும் பவுண்டரிக்கு வாய்ப்பா.
நல்ல ஒரு பேட்டிங்.
அங்கே கீர்த்தி இருந்தார் ஃபீல்டர், அவரை தாண்டி போயிருக்கு. சீனியர் பிளேயருங்க மாரிமுத்து விரட்டி போயிருக்காரு. அங்கே இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓட்டாங்க.
எக்ஸலன்ட் ஷாட்.
மூணாவது ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா ரெண்டோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
மூன்று ரன்கள் தருமா? இல்லை, இரண்டு
ரெண்டோட ஓவர் இங்கே எண்ட் ஆயிருக்கு. செகண்ட் ஓவர் பட எங்கள் சக்தி ஒரு ஃபுல் டாஸ் பால் தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிடுச்சுங்க இங்கே ஃபீல்டரை. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸு ஒரு தெளிவான பவுண்டரி ஆடி இருக்காரு எங்கள் மாமுண்டி.
நல்லது.
இந்த பந்துக்கு
செகண்ட் ஒன் விரட்டி சூப்பராக அடிச்சிருக்காரு.
அருமை அந்த பெருமா?
சான்ஸ் பார் அகைன் ஒரு பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஃபோர் ஃபோர் ஃபோர்.
எஸ் போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி.
நல்ல ஒரு பேட்டிங். பாலநகர் அணியின் தொடக்க மட்டையாளர் அமர் அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி அடிச்சிருக்காங்க இங்கே. அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணாரு. சூப்பரான ஷாட்டுங்க இங்கே. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. எங்கள் மாமுண்டி ஒரு மாதிரி அந்த பக்கம் திரும்புகிற மாதிரி இந்த பக்கம் திரும்பி ஆடினாரு.
நல்லதொரு பேட்டிங், அருமையான பேட்டிங். சவுத் சவுத் ஆப்பிரிக்கா அணியின் ஏபி
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியா அங்கே உமேஷ் விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு ரன் மூணாவது ரன்னு கண்டிப்பாக கூட பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பேட்டிங்,
ஏன்னா உள்ளே நிற்கிற ரெண்டு பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள பேட்ஸ்மேன்ஸ் ரெண்டு. பாலோட next one super delivery dot ball.
நல்ல
Next one உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு ஷாட். சிக்ஸ் ஆக வருமா?
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் பவுண்டரி இங்கே கிளியர் பண்ணி போயிருக்கு.
இல்லை இல்லை, போர்.
பவுண்டரியோட இந்த ஓவர் எங்கள் முடிவை கொண்டு வந்திருக்காங்க.
அணிக்காக நல்லதொரு பெறுவதனால்
சூப்பர். இந்த ஓவர் நாலு பவுண்டரி ஒரு டபுள்னு பதினெட்டு ரன்னை கொண்டு போயிருக்காங்க.
சாரன்ஸ்.
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க பாலன் நகர்.
ரெண்டு ஓவர்கள் முடிவுபட்ட நிலையில் பாலநகர் அணியினர்
தேர்ட் ஓவர் பட எங்கள் ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட உமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி பவுலர் கன்ஃபியூஸ் பண்ணி பால் வந்த பக்கமாக ஆனார்.
அருமையான பேட்டிங், அருமையான பவுல் பேட்டிங், நல்ல
நல்லா ஸ்டாப் இங்கே senior player Marimuthu. Second one அப்படி ஏக்கர் நல்லா போட்டிருக்காரு.
அருமையான பேட்டிங். ஆஃப் சைடில் அடிக்கப்பட்ட பந்து,
அதன் காரணமாக டிஃபென்ஸ் மைண்ட் ஷாட் நல்ல எஃபர்ட்டுங்க. இங்கே சீனியர் பிளேயராக இருந்தாலும் ஆக்டிவாக இருக்கார் எல்லா பாலுமே இங்கே.
அருமையான பேட்டிங், நல்லது ஒரு பவுல்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கே பாயிண்டில் தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆப்சரில் பவுண்டரியாக மாறுமா?
சூப்பராக அடித்தார். ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா கண்டிப்பாக ஓடி ரெண்டு எடுத்துருவாங்க.
தடுப்பாளர் தடுக்கப்பட்டு இரண்டு ரன்கள் பெறப்பட்டதா?
மூணாவது ரன்னுக்குன்னு கூட சான்ஸாக இருக்கும். மிஸ்ஃபீல்டு பண்ணால் ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு இங்கே டாட் பால்.
அருமையான பந்து
நெக்ஸ்ட் ஒன் தரையில தரையாக பாஸ்டாக போயிருக்கு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸு இருக்குங்க.
சிக்ஸாக மாறுமா? எக்ஸலன்ட்,
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு இங்கே ஒரு ஆறு பாலா பேட்டில் இருந்து இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸு.
அருமையான சிக்ஸ் எடுத்துள்ளார். அருமையான சிக்ஸ் எடுத்த நண்பருக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் ஆகாஷ். ஃபோர்த் ஓவர் போட ஆகாஷ் ஸ்டம்பில் வந்து சொருகிட்டாருங்க.
ஓ, சரியான போர், அருமையான போர், Bolt என்ற முறையில்
டைமிங்கே கிடைக்கல. Dot ball wicket. Next நீ பேஸ் பண்ணால் இங்கே சுந்தர் வித்தே கொடுக்காத பந்து தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பாலில் இந்த பால் சிங்கிள்.
ரன் அவுட் ஆகுமா? இல்லை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
வந்துச்சு வந்துச்சு.
பால் வந்த பக்கமாக சூப்பராக அடிச்சாருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது பவுண்ட்ரி போயிடுச்சு.
அருமையான பேட்டிங், பவுண்டரியா மாறுமா? ஓ,
Off திசை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
சிக்ஸாக மாறுமா?
பிகைண்ட் ஸ்டம்பில் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே விக்கியை தாண்டி போயிருக்கு.
இல்லை, போராக மாறுமா?
சான்ஸ் ஃபார் இதுவும் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க. பேக் to back ரெண்டு பால்ல ரெண்டு Boundary அடிச்சிருக்காரு எங்கள் Bala.
அருமையான batting, boundary, four runs.
Share and clear.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பின்னாடி வைத்தி வந்துட்டார் ஃபீல்டர்.
Off சைடில் அடிக்கப்பட்ட பந்து,
சிங்கிள். சொல்கிற last one more delivery Akash Sundar சூப்பராக ஆடி இருக்காருங்க. கிளாஸுக்கு ஆடினாரு.
அருமையான பேட்டிங், போராக மாறுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரி வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிக்ஸாக மாறுமா? போராக மாறியுள்ளது.
எஸ் போயிடுச்சுங்க. இந்த பவுண்டரியோட நாலாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
அருமையான சூப்பரா சூப்பரா வெரி குட்யா. பாலநகர் அணி இப்ப நடைபெற்ற போட்டியிலே அதிகப்படியாக ரன்களை அடித்த பாலநகர் அணிக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஐம்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க பாலநகர். ஐம்பத்தி ஏழு டார்கெட் ஃபார் வளச்சேரிப்பட்டி. ஸோ பார்க்கலாம் பெரிய டார்கெட் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இங்கே சின்ராஸ் சைக்கிள் இருக்க போகிறாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண யங்ஸ்டர் ரமேஷ். பாலோட first one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் நந்து நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அங்கே ஃபாஸ்ட்டாக அடித்து பார்த்துருக்காரு.
அருமையான Batting,
Single. Full toss ball chance for boundary போதான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
அருமையான பேட்டிங், போராக மாறுமா? இல்லை, தடுப்பு சோறால் தடுக்கப்பட்டு
அகைன் ஒரு சிங்கிள். பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க இங்கே வளச்சேரிப்பட்டி.
ஒரு ரன்களை பெற்று
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. இது தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையான ஷாட், போராக மாறுமா?
பவுண்டரிக்கு வாய்ப்பா ஃபீல்டர் கரெக்டி போயிட்டாரா?
ஆம்,
செக் பண்ணி கொடுப்பாங்க. போயிட்டாருன்னு நினைக்கிறாங்க.
நல்லது ஒரு ஃபீல்டிங்,
நல்லா ஸ்டாப்புங்க எங்கள் ஃபீல்டர்கிட்ட. சூப்பரான ஸ்டாப்பு. ஒரு ரெண்டு ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
போன பால் அதை அம்பேர் செக் பண்ணிட்டு பவுண்டரி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பேரில் நிற்க இருந்துச்சு. பின்னாடி இருந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
நல்லது ஒரு பேட்டிங்,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் சூப்பராக அடித்தாரு. ஆனால் தெளிவாக அங்கே ஃபீல்டர் நிற்க வச்சு போட்டிருக்காங்க.
கேட்சாக மாறுமா?
ஃபீல்டர் நல்லா டேக் ஆனுங்க.
ஆ, கேட்ச் என்ற முறையில் வளச்சேரிப்பட்டி அணி ஓப்பனிங் பேஸ்.
சூப்பரான கேட்சு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாரு எங்கள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் போஸ்ட் ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ் சுவிட்சிட்டுக்கான ட்ரை. Umpires call
நல்லது ஒரு bowling,
dot ball கொடுத்துருக்காங்க.
ஓகே சூப்பர், நல்லது ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க வளச்சேரிப்பட்டி.
தனது அணிக்கு
செகண்ட் ஓவர் பட எங்கள் Bala. First one chance for behind the ஸ்டம்பில் தெரிச்சு போயிருக்கு.
ஏங்க வடவேலை மேட்டுக்கு தயவு செஞ்சு எங்க இருந்தாலும் வாங்க, பூவா விளையாட
பவுண்ட்ரி போயிருதா? எஸ், போயிடுச்சுங்க இங்கே
நல்ல ஒரு
வந்திருக்கோம்.
பவுண்ட்ரி.
பேட்டிங்,
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா? அங்கே மாமுண்டி
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க சிங்கிள்.
நாணயம் சொன்னதற்கு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆகாஷ் ஆன் ஸ்ட்ரைக். ஃபுல்லாக மறுக்கி போய் அதுக்கப்புறம் கட் பண்ணியிருக்காரு.
திமுக பொறுப்பாளர் தேவா அவர்களை வருக வருக அன்பு.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு சூப்பராக அடிச்சாருங்க. இந்த மாதிரி நிறைய டைம் ஆடுவார் சின்ராசு.
நல்ல ஷாட், அருமையான ஷாட்.
தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்ட்ரி.
இன்றைய அணியின் சொல்லுங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு அணி ஆகுமா?
சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாங்க. ஹாலக் சின்ராசு அவரோட விக்கெட் போயிருக்கு.
அவுட் அவுட் அவுட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக தூக்கி விட்டுருக்காரு.
அருமையான ஷாட், சிக்ஸ் ஆகும் வருமா?
சான்ஸ் ஃபார் இதுவும் கேட்சுக்கு வாய்ப்பா? எஸ், பிடிச்சிட்டாரு அங்கே சுந்தர்.
அருமையான கேட்ச், நல்லது ஒரு பவுலர்.
அகைன் ஒரு விக்கெட்.
இந்த ஓவர்ல ரெண்டு விக்கெட்.
தேர்ட் ஓவர் படா எங்கள் Ramesh. First one up to yorker சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் பவுலர்.
கோபி எடுத்துட்டியா?
டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி முன்னாடி தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம்.
நல்லது ஒரு பேட்டிங்,
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நல்லா கம்பேக் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லது ஒரு பந்து வீச்சு.
மூணு பாலில் ரெண்டு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிருதா?
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காம் வருமா?
பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ், போயிடுச்சுங்க boundary.
ஆம், நான்கு நான்கு ரன்கள், நான்கு ரன்கள்.
Next one excellent delivery சூப்பராக போட்டிருக்காரு இங்கே டாட் பால்.
ஒரே ஒரு கொடுங்க தயவுசெய்து.
அகைன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு.
அருமையான பந்து வீச்சு தம்பி, சூப்பரான பந்து வீச்சு.
பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு டாட்டோட இந்த ஓவரை முடிவுக்கு வந்திருக்காரு. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க வளச்சேரிப்பட்டி.
மூன்று விக்கெட் இழப்பிற்கு.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா
நல்லது ஒரு பேட்டிங்,
ரெண்டு ரன் கம்ஃபர்டபுளாகவே இங்கே ஓட்டாங்க. செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கவர்ஸில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
இதுவும் டபுளாக மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அதுக்கு முன்னாடியே போயிட்டு அதை சிங்கிளாக மாற்றிட்டாரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா? சிங்கிள்.
பவுலிங்கா தங்க ஓகே, நன்றி.
Next one low full toss நேருக்கு நேர் இதுவும் சிங்கிளாக மாறும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
சிங்கிள். அந்த இடத்துலயே சுற்றிக்கிட்டு இருக்குங்க. அகைன் ஒரு டாட். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா? அகைன் நல்லா டேக்கன் அதே ஃபீல்டர்கிட்ட இருந்து விக்கெட்டோட எங்கள் மேட்சை வின் பண்ணி போகிறாங்க பாலாநகர்.
விக்கெட்.